விருதுநகர் ரயில் நிலையத்தில் கடத்தி வரப்பட்ட பதினோரு கிலோ கஞ்சா மற்றும் மூன்று பைகளில் இருந்த புகையிலை பொருட்கள் பறிமுதல். ரயில்வே போலீசார் விசாரணை. சென்னையிலிருந்து குருவாயூர் செல்லும் ரயிலில் கஞ்சா கடத்தப்படுவதாக விருதுநகர் ரயில்வே போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் ரயில்வே போலீசார் குருவாயூர் ரயிலில் சோதனை செய்தபோது முன்பதிவு இல்லாத பெட்டியிலிருந்த பையில் பதினோரு கிலோ கஞ்சா இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டதை அடுத்து கஞ்சாவை கடத்தியது யார் என ரயில்வே போலீசார் விசாரணை நடத்தினர். பறிமுதல் செய்த கஞ்சாவை ராமநாதபுரம் மாவட்ட போதைப்பொருள் கடத்தல் தடுப்பு நுண்ணறிவு பிரிவு போலீசாரிடம் ஒப்படைத்தனர். மேலும் நாகர்கோவில் செல்லும் மற்றொரு ரயிலில் ரயில்வே போலீசார் நடத்திய சோதனையில் மூன்று பைகளில் இருபத்தி நான்கு கிலோ தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்கள் இருப்பது தெரியவந்ததை அடுத்து அவற்றை போலீசார் பறிமுதல் செய்தனர். மேலும் விருதுநகர் ரயில் நிலையத்தில் அடுத்தடுத்து இரண்டு ரயில்களில் கஞ்சா மற்றும் புகையிலையை பறிமுதல் செய்யப்பட்ட சம்பவம் வரும் பரபரப்பு ஏற்படுத்தியது.